உள்ளாட்சி அரசு செய்தியால் கோவையில் அட்வான்ஸ்டு ஹேர் மற்றும் ஸ்கின் கிளையை மற்றும் நடிகர் பிரசன்னா ஆகியோர் திறந்து வைத்தனர் கோவை ஆரஸ்புரத்தில் செயல்பட்டு வரும் அட்வான்ஸ் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் ஐம்பதாவது கிளை அவினாசி சாலையில் துவங்கப்பட்டது இந்த கிளையை பிரபல திரைப்பட நடிகை ஸ்னேகா மற்றும் நடிகர் பிரசன்னா ஆகியோர் திறந்து வைத்தனர் இந்த துவக்க விழா குறித்து நிறுவனர் சரண்பேர் கூறுகையில் அட்வான்ஸ்டு ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக் முடி மேலுருவாக்கம் மற்றும் தோல் சிகிச்சையில் புகழ்பெற்ற முன்னணி நிறுவனமாகும் முழு அர்ப்பணிப்புடன் சேவை அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் முடி வளர்ச்சிக்கான அணுகக்கூடிய தீர்வுகளை வழங்குவதற்கு மேம்பட்ட ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக் மருத்துவ மற்றும் மருத்துவம் அல்லாத அணுகுமுறைகளை கொண்ட விரிவான சிகிச்சைகளை வழங்குகிறது இந்த நிறுவனம் முழு அங்கீகாரம் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது முடி மீண்டும் வளரும் வகையில் குளுதாத யோகியான் ஹைட்ராஃபேஷியல் க்யூ ஸ்விட்ச் லேசர் கெமிக்கல் ஃபீல் ஃபோடாக்ஸ் ஃபில்லர்ஸ் த்ரெட் லிஃப்ட் ஃபுல் பாடி லேசர் ஃபேஸ் பிஆர்பி மறுக்கள் அகற்றிதல் மற்றும் பல தோல் சிகிச்சைகளை குளோ கிளினிக் வழங்குகிறது கிளினிக் அதிநவீன உபகரணங்களை கொண்டுள்ளது மேலும் அழகியல் துறையில் உலகத்தரம் வாய்ந்த நிபுணர்களால் நிர்வகிக்கப்பட்டு காப்புரிமை பெற்ற உயர்நிலை எந்திரங்களை பயன்படுத்துகிறது ஆகையால் இவை இந்த உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன உபகரணங்கள் நம் கற்பரைக்கும் எட்டாத தீர்வுகளை வழங்குகிறது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களான பி பைந்தமிழ் பாரி ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சரண்வேல் எஸ் எஸ் வி எம் குழுமத்து நிறுவனர் டாக்டர் மணிமேகலா ஆகியோர் கலந்து கொண்டனர் இந்த நிகழ்வில் கிளை உரிமையாளர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் கலந்து கொண்டனர் திஸ் இஸ் அ ஓப்பனிங் ஆஃப் அட்வான்ஸ் க்ரோ ஹேர் அண்ட் அட்வான்ஸ் குளோ ஸ்கில் என் பேர் சரண் வேல் ஐ ஆம் த பிராண்ட் ஃபவுண்டர் ஆஃப் திஸ் ப்ராண்ட் ஸோ இன்றைக்கி வந்து இது ரெண்டாவது கிளினிக் இன் கோயம்புத்தூரில் அண்ட் ஐம்பதாவது கிளினிக் இன் இந்தியா ஸோ டுடே வி ஸ்டார்டட் திஸ் விட்டிய கிளினிக் வி ஆர் வெரி ஹாப்பி தட் வித் இன் அ இயர் வி ஆர் ஓப்பன் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் கிளினிக் அண்ட் வித் இன் டூ இயர்ஸ் வி ஹ் ஓபன் ஃபிஃப்டி கிளினிக்ஸ் ஸோ எவ்வரி ஒன் ஆஸ் திங்கிங் லைக் எவ்ரி இந்த ரெண்டு வருஷத்தை இவ்வளோ ஐம்பது கிளினிக் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சோ திஸ் இஸ் நாட் அபவுட் அ டூ இயர்ஸ் இட்ஸ் அபவுட் அ ட்வெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஜர்னி ஸோ தெர் இஸ் அ மதர் பிராண்ட் விச் இஸ் கால்ட் அ மேக்ஸ் ஹேர் கிளினிக் விச் இஸ் தேர் ஃபார் ஆல்மோஸ்ட் டுவெண்டி இயர்ஸ் ஸோ அதோட இது தான் அதோட சப் பிராண்ட் தான் இந்த அட்வான்ஸ் க்ளோ ஹேர் அண்ட் அட்வான்ஸ் க்ளோஸ் கிங் ஸோ இன்னைக்கு இந்தியாவில் இருக்க முக்காவாசி பேருக்கு சொல்யூஷன் வந்து வி ஆர் கிவன் ஸோ தட் இஸ் தி பிகெஸ்ட் அட்வான்டேஜ் ஆஃப் இஸ் அண்ட் மோர் தென் தட் சோ அவர் கிளினிக் இஸ் ஏமிங் டு ஓப்பன் ஹண்ட்ரட் கிளினிக் வித்இன் திஸ் டிசம்பர் ஸோ திஸ் இஸ் வேர் விச் இஸ் த இது அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் திஸ் திங் our services are completely unique comparing all the clinics you can come visit here meet the trichologist and meet the dermatologist and see what is the difference between our clinic and other clinics so that is the biggest advantage here whatever the procedures which we do you can't find in any of the clinic we make sure that you know international standard law in the clinic law, you get this uh, services and uh, the reason of opening so much of clinic is also based on the clients results and clients uh, trust அட்வான்ஸ் so க்ளோ ஸ்கின் அதுக்கு வந்து சி தீட்பேக் கம் விசிட் டாக்டர்ஸ் ஹூஸ் யர் அப்ளின சி பேசிக்காக வந்து இன்னைக்கு வந்து ஹேர் ரீ ரீக்ரோத் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெரி இம்பார்ட்டண்ட் இந்த லைஃப் ஆகிடுச்சிங்க அண்ட் ஹேர் இன்னைக்கு லூஸ் பண்ணுறதும் வந்து நாட் எல்டர் பீப்புளுக்கு யங் பீப்புள் தான் லூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ஏன் ஹேர் லூஸ் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு ரீசன் அண்ட் ஹேரும் ஸ்கின்னும் வந்து ஸ்மூத்லி கனெக்டுக்கு ஸோ மோஸ்ட் ஆஃப் த பீப்பிள் வந்து இன்னைக்கு டுவெண்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேயே ஹேர் லூஸ் ஆகுது ஸோ திஸ் இஸ் பிகம் அ வெரி காமன் பிகாஸ் ஆஃப் லைஃப் ஸ்டைல் ஸோ பீப்புள் வந்து பிளாங்காக வந்து என்னென்னா தே ஸ்டார்டட் டெல்லிங் லைக் நோ ஹெரிட்டி இல்லை சீனு இதனால தான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆக்குதுன்னு பட் இஸ் நாட் தட் யுவர் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் யுவர் ஸ்லீப்பர்ஸ் கம்ப்ளீட்லி சேஞ்ச் டுடே அண்ட் யுவர் ஃபுட் ஹேபிட்ஸ் கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஸோ தீஸ் ஆல் இஸ் அ மேஜர் ரீசன் ஆஃப் கம்ப்ளீட்லி ஹேர் ஃபால் அண்ட் இது ஸோ ஃபார் தட் வி ஃபர்ஸ்ட் வி டீச் யூ ஹவு டு டேக் கேர் ஆஃப் யுவர் லைஃப் ஸ்டைல் டு ஒரிஜினல் ஹேர் ஸோ இதுக்கு வந்து பேசிக்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே இங்கே சர்வீசஸ் இருக்குது இட்ஸ் நாட் தட் ஃபேன்சியாக கிளினிக்கு ஸோ இதோட காஸ்ட் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் வி பேசிக் ட்ரீட்மெண்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பிராண்ட் செலிபிரிட்டி செலிபிரிட்டிங்க இல்லைன்னா அவங்க இல்லைன்னா இவ்வளோ கிளினிக் வராது இல்லைங்களா ஸோ கஸ்டமர் நீங்கள் ரேண்டமாக கால் பண்ணி கேட்டால் கூட அவங்களோட ரிசல்ட் தான் எங்களோட எங்களோட இன்னைக்கு இன்னைக்கு க்ரோத்தோ ஸோ மை மை செலிபிரிட்டிஸ் ஆர் கஸ்டமர்ஸ்

தமிழ்நாட்டில் மட்டும் அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கிளினிக் இருக்குங்க ஸோ கர்நாடகாவில் ஒரு செவன் கிளினிக்ஸ் இருக்குங்க ஆந்திரா தெலுங்கானால இருக்குது கேரளாவில் இருக்குது இப்போ வந்து வெஸ்ட்டில் போயிருக்கோம் புனேல இருக்குது கொல்கட்டாவில் இருக்குது தென் வெஸ்டில் இப்போ ஈஸ்ட்லேயும் போக போகிறோம் ஸோ திஸ் இஸ் ஆல் இட் கோயம்புத்தூரில் இப்போ இது ரெண்டாவது பிரான்ச்சுங்க வித் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸில் ஸோ ஆல்ரெடி ஒன்னொரு மதர் பிராண்ட் மேக்ஸும் இங்கே இருக்குது ரேஸ் கோர்ஸில் so we'll be adding a clinic if the requirement is needed இன்னைக்கு திருப்பூரால அன்பு நண்பர் பாரி வேந்தர் பாரி கலந்துருக்காருங்க அதுக்கப்புறம் சினி ஆக்ட்ரஸ் நேஹா அண்ட் பிரசனா கலந்துருக்காங்க மற்றும் சகோதரர்கள் ஜேபி அப்புறம் பார்ட்னர்ஸ் எல்லாருமே இருக்காங்க பிளஸ் இது எல்லாத்துக்கு மேல என்னோட நிறைய பிரான்ச்சைசி ஓனர்ஸும் இங்க இருக்காங்க பிளஸ் என் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க